பிரித்தானியா இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. பிரித்தானியா இஸ்ரேலுக்கு எச்சரிக்கையா? அது எப்படி சாத்தியம்? பிரித்தானியாவும் இஸ்ரேலும் வந்து மிக நெருங்கின நட்பு நாடுகளாச்சே, எப்படி எச்சரிக்கை விட முடியும் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்குது. என்னென்னவோலாம் நடந்து கொண்டிருக்கு இந்த உலகத்துல. இந்த ஆண்டுல மட்டும் கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதுலேயும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு இந்த உலகமே தலைகீழா மாறிட்டு என்று சொல்லலாம். இவ்வளவு காலமும் நட்பாக இருந்தவர்கள் வந்து பிரிஞ்சு போகிறார்கள், பிரிந்திருந்தவர்கள் வந்து நட்பாக சேர்க்கிறார்கள் என்று சொல்லி என்னென்னவோலாம் நடக்குது. எனவே பிரித்தானிய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்ததொன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. என்ன எச்சரிக்கை என்பது சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் இன்று என்ன நடக்கப் போகிறது, அதாவது இன்று கூடுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்தில் வந்து பலஸ்தீனத்தை வந்து இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து அங்கீகரிக்க போகின்றன. நேற்றைய நாளில் பிரித்தானியா அங்கீகரித்திருந்தது. இந்த அங்கீகரிப்புக்கு பிறகுதான் இந்த ஒரு எச்சரிக்கையும் வெளியாகி இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்மை காலமாக ஏராளமான புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வருகின்றீர்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதி வருகின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி.
The hope of a two-state solution is fading.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இந்த உலக வரலாற்றில் மிக முக்கியமாக பலஸ்தீனத்தினுடைய வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாள், ஐரோப்பாவினுடைய வரலாற்றிலும் ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் பிரித்தானிய அரசாங்கம் நேற்று பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரித்திருந்தது, தனி நாடாக அங்கீகரித்திருந்தது. டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்று சொல்லுவோம், இரண்டு நாடுகள் தீர்வு என்று சொல்லி அதற்கு வந்து பிரித்தானியா தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்து மிக நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த சம்மதத்தை வெளியிட்டிருக்கிறது. ஒரு வகையில சொல்லப்போனா இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா அல்லது இவ்வளோ காலமும் கண்ண மூடி கொண்டு வந்தீங்களா என்று கேட்கிறதா என்ன ஒரே குழப்பமா தான் இருக்குது. இருந்த போதிலும் கூட இப்பயாவது அங்கீகரிச்சீங்களே என்று சொல்லி நாங்கள் சந்தோஷப்பட முடியும். அந்த வகையில நேற்று பிரித்தானியா தன்னுடைய மிக முக்கியமான முடிவை அறிவித்திருந்தது, பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கிற முடிவு. இது உலகம் முழுவதும் மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மற்றும் இஸ்ரேல் அமெரிக்கா சார்ந்த ஒரு சில அமைப்புகள் நாடுகளுக்கும் வந்து பெரிய அளவில் இது சந்தோஷம் இல்லை. இருந்த போதிலும் கூட பொதுவாக உலக அளவில் வந்து இது மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது. அதோட நேற்று பிரித்தானியா மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு சில நாடுகளும் வந்து பலஸ்தீனத்தை அங்கீகரித்திருந்தன. இவ்வளவு காலமும் அங்கீகரிக்க மறுத்த நாடுகள் நேற்றைய நாளில் அங்கீகரித்திருந்தன. ஒன்று வந்து கனடா, மற்றது வந்து ஆஸ்திரேலியா, அடுத்தது போர்த்துக்கல், அதோட பிரித்தானியா. இன்றைக்கு திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டம் இன்று அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரில் கூடுகின்றது. இன்று பிற்பகல் வேளையில் அந்த கூட்டத்தில் வைத்து பிரான்ஸ் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் வந்து ஏற்கனவே பிரான்ஸ் தான் முதல் அறிவிச்சிருந்தது. ஏற்கனவே இரண்டு மாதங்களுக்கு முதலே தாங்கள் வந்து பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போவதாக. அந்த அடிப்படையில் இன்றைய நாளில் பிரான்ஸ் அங்கீகரிக்க இருக்கிறது. பிரான்சினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜோன் நோயல் பரோ இது சம்பந்தமாக ஒரு கருத்துரை சொல்லியிருக்கார். இன்றைய இந்த நாள் செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை, இந்த நாள் அமைதிக்கான மிகப்பெரிய நாள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவரும் இன்று நியூயார்க்குக்கு பயணமாகின்றார். இன்று பிற்பகல் பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவல் மேக்ரோனும் சவுதியினுடைய இளவரசரும் இணைந்து அந்த கூட்டத்தை நடத்துகிறார்கள். அதில் தான் இந்த அங்கீகாரம் இடம்பெற இருக்கின்றது. அதனை அடுத்து மேலும் ஒரு சில நாடுகளும் இன்று அங்கீகரிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஜேர்மன் இன்னமும் அங்கீகாரத்தை வழங்கவில்லை, தாங்கள் ஆலோசனை செய்து வருவதாக ஜேர்மனுடைய வெளியுறவு அமைச்சர் சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையில அங்கம் வகிக்கின்ற நாடுகள்ல வந்து மூன்றில் இரண்டு நாடுகள், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான நாடுகள் வந்து இப்பொழுது பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றன. ஏற்கனவே பல உலக நாடுகள் அங்கீகரித்திருந்தன. இந்த மேற்கு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் தான் அங்கீகரிப்பதற்கு தாமதித்துக் கொண்டே வந்தன. இப்பொழுது அவர்களும் அங்கீகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த அங்கீகாரத்துக்கு பின்னால ஒரு வகையில டொனால்ட் ட்ரம்பும் ஒரு காரணம் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஏன் சொல்லுங்க பாப்போம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வராக்கு முதல் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையில மிக நெருக்கமான தொடர்பு இருந்தது. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையில மிக மிக நெருக்கமான தொடர்பு இருந்தது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வராக்கு முதல். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வந்து எல்லாருடையும் சண்டை பிடிச்சு எல்லாருடையும் கொழுவல் எடுத்து தன்னுடைய நெருங்கின நாடுகள், நட்பு நாடுகளை வந்து தூரத்துல தள்ளி வச்சு இந்த மாதிரியான வேலைகள் பார்த்தவர். அவரெல்லாம் கனடாவோட ஃபைட் பண்ணுவார் என்று சொல்லி நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. ஐரோப்பிய நாடுகளோட ஃபைட் பண்ணுவார் என்று சொல்லி, ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக வரிகள் விதிப்பார் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. எனவே அந்த ஒரு கூட்டா இருந்தவர்கள் அந்த கூடு வந்து இப்போ விரிசல் கண்டுட்டது. இப்போ ஒற்றுமையாக தான் இருக்கினம், இருந்த போதிலும் கூட அதுக்குள்ள ஒரு விரிசல் ஒன்று வந்திருக்கிறது. இந்த விரிசல் வந்து சில நன்மைகளை உருவாக்கி இருக்கிறது. அதாவது ஐரோப்பிய நாடுகளையும் கனடாவையும் வந்து சுயாதீனமாக சுதந்திரமாக அமெரிக்காவினுடைய அழுத்தம் இல்லாமல் சிந்திக்கிறதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. இப்போ வந்து அமெரிக்காவிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது அமெரிக்கா என்ன நினைக்கும் என்று சொல்லி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுருக்கமாக சொல்ல போனால் அமெரிக்காவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே பிரித்தானியா பார்த்துச்சு, நாங்கள் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லி அங்கீகரிச்சாச்சு. அதே மாதிரி பிரான்ஸ் வந்து அங்கீகரிக்குது. இந்த நாடுகள் எல்லாம் இப்பதான் சுதந்திரம் பெற்றுக்கொண்டு சொல்லலாம் ஓரளவு. ஏன்னு சொன்னா அமெரிக்காவுக்கு விருப்பம் இல்லை பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நின்று கொண்டு இல்லை இல்லை பலஸ்தீனத்தை வந்து நாங்கள் அங்கீகரிக்க விட மாட்டோம், பலஸ்தீன் வந்து தனி நாடாக முடியவே முடியாது என்று சொல்லி. அதிலே பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்று சொல்லியிருக்கார், நேற்று ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருக்கார், பலஸ்தீனம் வந்து தனி நாடாகிற அந்த பேச்சுக்கு இடம் இல்லை, அது நடக்க போறதே இல்லை என்று சொல்லி. இந்த ஒரு பின்னணியில தான் பிரித்தானியாவினுடைய எச்சரிக்கை வெளியாகி இருக்குது. என்னென்னு சொன்னா இப்ப வந்து இஸ்ரேல் எதற்கு முயற்சி செய்யுதுன்னு சொன்னா இந்த வெஸ்ட் பேங்க் இருக்கு தானே, மேற்கு கரை பகுதி, அதை வந்து அதனுடைய ஒரு எண்பத்தஞ்சு சதவீதத்தை வந்து இஸ்ரேலோட அனெக்ஸ் பண்றதுக்கு, இணைக்கிறதுக்கு, இஸ்ரேலிய மக்களை கொண்டு போயிட்டு அங்கே குடியமர்த்துறது, இப்போ இந்த தடைகளை ஏற்படுத்துறது என்று சொல்லி பல்வேறு விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. எனவே பிரித்தானியா இன்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பிரித்தானியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் இவட் கூப்பர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் ஒருபோதும் இந்த அனெக்ஸ் பண்ற வேலைக்கு போகப்படாது, அதாவது மேற்கு கரையை வந்து தங்களோட இணைச்சு கொள்ற இந்த ஒரு நடவடிக்கை செய்யவே கூடாதுன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா நேற்று யூகே அங்கீகரிச்ச பிறகு உடனடியாக யூகேக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நாங்கள் இதை அனெக்ஸ் பண்ணணும்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய சில அமைச்சர்கள், மிக முக்கியமாக பினான்ஸ் நிதி அமைச்சர் வந்து இந்த கருத்தை சொல்லியிருந்தார். எனவே அந்த ஒரு பின்னணியில வந்து இப்ப பிரித்தானியா எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனை சொன்னா, உலகத்தினுடைய பெரும்பாலான நாடுகள், மூன்றில் இரண்டு நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இந்த அங்கீகரிப்பால என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, கண்டிப்பாக இது ஒரு ராஜதந்திர நெருக்கடி. இஸ்ரேலுக்கு வந்து மிகப்பெரிய ராஜதந்திர நெருக்கடி. ஏன்னு சொன்னா இந்த இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனைக்கு வந்து டூ ஸ்டேட் சொல்யூஷன் தான் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சொல்யூஷன். ஏன் சொல்லுங்க பாப்போம். உண்மையிலேயே வந்து பலஸ்தீன மக்களால் அந்த பகுதியில் வந்து பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அது அவர்களுடைய இடம். இஸ்ரேல் வந்து எப்போ உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல உருவாக்கப்பட்டது. யூதர்கள் இதுக்கு முதல் எங்கே இருந்தார்கள்? எனவே பழைய வரலாறை தோண்டி பார்த்தா யூதர்களுக்கு அங்கே இடமே இல்லை, இடமே இல்லை அந்த இடத்துல. எல்லாம் வந்து குடியமர்த்தப்பட்டவர்களாம் யூதர்கள். இந்த வரலாறு எல்லாமே உங்களுக்கு தெரியும். எனவே குடியேற வந்துட்டு வந்த இடத்துல வந்து சண்டித்தனம் காட்டலாமா? காட்டக்கூடாது. ஆனால் அதுதான் நடந்து இருக்குது. அதுக்குத்தான் உலக நாடுகள் இவ்வளவு காலமும் ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்றுதான் இங்க மறக்க முடியாத உண்மை. இப்பதான் அவர்களுக்கு ஏதோ புத்தி வந்து தெளிந்து இப்பொழுது பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கிறதுல அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் என்னதான் பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? நீங்கள் உங்களோட பாட்டில் இருங்க, பலஸ்தீன மக்கள் தங்களோட பாட்டில் இருக்கட்டும், அவர்களை அவர்களே பார்த்துக் கொள்ளட்டும், நீங்கள் கூட வேலையை பார்த்துட்டு பேசாம இருங்க. அப்ப ரெண்டு தரப்பும் வந்து சந்தோஷமா இருக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை என்று சொல்லி சர்வசாதாரணமா இந்த பிரச்சனையை முடிக்கிறதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் பட்டு அடிப்படையிலேருந்து நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி இப்ப பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா பலஸ்தீன மக்களை வந்து கொன்று குவிச்சு ஒரு பிரியோசனமும் இல்லையே, ஒரு பிரியோசனமுமே இல்லை. எனவே இப்ப உலகம் வந்து இப்பதான் கொஞ்சம் விழிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம் இந்த ஒரு அங்கீகாரத்துக்கு பிறகு. எனவே இன்றைக்கு திங்கட்கிழமை ஐக்கிய நாடுகள் சபையில வச்சு பிரான்ஸ் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதை தொடர்ந்து இன்னும் பல உலக நாடுகளும் அங்கீகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த அங்கீகரிக்காத நாடுகள் என்ற பட்டியல் இருக்குத்தானே, அதாவது மைனாரிட்டி பட்டியல், ஐக்கிய நாடுகள் சபையில வந்து பலஸ்தீனத்தை அங்கீகரிக்காத நாடுகளுடைய பட்டியல் வந்து சுருங்கி கொண்டு வருகிறது, அது வர வர சுருங்கி கொண்டு வருது என்று சொல்லி பிரித்தானியாவினுடைய பிரபல ஊடகமாகிய பிபிசி செய்தி வெளியிட்டிருக்கின்றது. எனவே அந்த பட்டியல் வந்து இன்னும் சுருங்கி கொண்டு போகும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு கதைக்கு வந்து அமெரிக்கால வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இல்லாமல் இன்னும் ஒரு புதிய ஜனாதிபதி வந்தால் ஒருவேளை அமெரிக்காவுமே வந்து பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் கூட இந்த பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்க கூடாது என்று சொல்லி இருக்கிற நாடுகள் இருக்குத்தானே, அவர்களுடைய பட்டியல் சுருங்கி கொண்டு வரதால ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பட்டியல ரெண்டே ரெண்டு நாடுகள்லாம் இருக்கும் போல நடக்குது. ஒன்று வந்து அமெரிக்கா, மற்றது வந்து இஸ்ரேல். எனவே உலகத்தினுடைய பெரும்பாலான நாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் நிற்கத்தக்கனையாக அமெரிக்கா என்னதான் வல்லரசாக இருந்தாலுமே கூட அமெரிக்காவும் இங்கால இஸ்ரேலும் வந்து ஒரு பக்கம் நிற்கிறது, அவர்கள் ரெண்டு பேரும் மட்டுமே நிற்கிறது அவ்வளவு பெரிய பலம் என்று சொல்ல முடியாது. எனவே பலஸ்தீன மக்களுக்கு ஒரு விடிவு காலம் மிக விரைவில் பிறக்கணும் என்றுதான் எங்கள் எல்லாருடைய விருப்பமும். நாங்கள் பிறந்த காலத்திலிருந்தே பிறந்த காலத்திலிருந்தே கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம் இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பலஸ்தீனியர்கள் படுற பாடு வந்து எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலதிக விவரங்கள் கிடைக்கின்ற போது அவற்றையெல்லாம் தொகுத்துக் கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை பார்க்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.